ஒரு விறகு வெட்டி தினமும் காட்டிற்கு சென்று மரங்களை வெட்டி அதன் மூலம் கிடைக்கும் பணத்தை வைத்து மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் மரங்களை வெட்ட காட்டிற்கு செல்லும்போது ஒரு அதிசய மரத்தை பார்த்தான். ஒரு மரத்தில் ஒரே ஒரே தங்கப்பழம் இருப்பதை அதிசயமாக பார்த்தான். அதை பறித்து கொண்டு வீட்டில் பத்திரமாக வைத்தான். தினமும் அந்த மரத்தில் ஒரு தங்கப்பழம் பழுக்க ஆரம்பித்தது. இப்படி தினமும் தங்கப்பழங்களை எடுத்துக்கொண்டு போய் சேமித்து வைத்தான். ஆனால் மரம் வெட்டும் பணத்தை மட்டுமே வைத்து தனது பசியை போக்கி வந்தான். ஒரு நாள் அந்த தங்கப்பழத்தை பறிக்கும்போது அந்த மரம் அவனிடம், நான் உயிரோடு இருக்கும் வரைதான் உனக்கு இந்த பலன் கிடைக்கும். அதனால் இந்த தங்கப்பழங்களை விற்று மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். நீங்களும் கஷ்டப்படும் போது அவர்களும் உங்களுக்கு உதவுவார்கள் என்று கூறியது. நான் தான் இந்த தங்கப்பழங்களை சேமித்து வைத்திருக்கிறேனே, நான் எதற்கு கஷ்டப்பட போகிறேன் என்று மனதிற்குள் ஒரு சிரிப்பு சிரித்து கொண்டான். தினமும் மரங்களை சந்தையில் விற்கப் போகும்போது எவ்வளவோ பேர் தனது கஷ்டங்களை சொல்லி உதவி கேட்கும் போது காதில் வாங்காதவனாய் வீட்டிற்கு வந்து விடுவான். ஒரு நாள் காட்டிற்கு செல்லும் போது அந்த மரத்தில் நிறைய தங்கப்பழங்கள் இருந்தன. நாம மற்ற மரங்களை வெட்டினால் விறகுகள் தான் கிடைக்கும், இந்த மரத்தை வெட்டினால் மொத்த தங்கப்பழமும் கிடைக்கும் என்று எண்ணி மரத்தை வெட்ட ஆரம்பித்தான். மரம் விழப்போகும் நேரத்தில் பயங்கர காற்றுடன் மழை பெய்ய ஆரம்பித்தது. உடனே அவன் ஓடிப்போய் பக்கத்தில் இருந்த பாழடைந்த கோவிலில் தங்கினான். மழை நின்றவுடன் அவன் அந்த மரத்தை நோக்கி சென்றான். மரம் ஆற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டிருந்தது. சரி, பரவாயில்லை, நம் வீட்டில்தான் நிறைய தங்கப்பழங்கள் இருக்கின்றதே என்று மனதை தேற்றிக்கொண்டு வீட்டை நோக்கி சென்றான். அங்கு போய் பார்த்தால் வீடும் மழை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டிருந்தது. சேமிப்பு நல்ல பழக்கம்தான், இருந்தாலும் கண்மூடித்தனமான சேமிப்பு இருக்கக்கூடாது. மற்றவர்களுக்கும் உதவி செய்வோம், நாமும் மகிழ்ச்சியாக வாழ்வோம். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க நண்பர்களே.